Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. ரெண்டாவது promo வை பொறுத்தளவுல நம்ம டாஸ்க் ஏதாவது கொடுத்துருப்பானுங்க, டாஸ்க்ல ஏதாவது பிரச்சனை வரும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது டாஸ்க்கும் கொடுக்கல, எதுவும் கொடுக்கல. ராத்திரி வர சும்மா தான் உட்காந்துருக்காங்க. சும்மா உட்காந்துருந்தா வாய் சும்மா இருக்காதுல்ல. அந்த வகையில மஞ்சரி, ஜாக்லின் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஏதோ ஒரு வாக்குவாதம் போகுது. இந்த promo வை பொறுத்தளவுல ஜாக்லின் வந்து சாம்பார் பிடிக்கல அப்படிங்கிறதுக்காக எனக்கு சாம்பார் வேண்டாம், அதுல இருக்கிற பருப்பை தந்துருங்க, நான் வந்து என்னோட பால்ல பாயசம் பண்ணி குடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிற மாதிரி வைஸ் கேப்டனா இருக்கிற சாச்சனா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அதாவது மஞ்சரியை பத்தி குறை சொல்லிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல மஞ்சரி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க ரிக்வெஸ்டா கேட்கிற இடங்கள்ல நான் உங்களை மார்க் பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை வச்சு பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஏதோ ஒரு வாக்குவாதம் நடந்திருக்குது. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கேலி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறது மட்டும் தெளிவா தெரியுது. மஞ்சரி இப்படி சொன்ன உடனே ஜாக்லின் வந்து ஆமா, இந்த வீட்டுல இருக்கிற எல்லாருமே உங்களை மார்க் பண்றதுக்காக தான் வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களும் கோபமா பேசுறாங்க. ஜாக்லினுக்கும் மஞ்சரிக்கும் இடையில இப்படி சண்டை நடந்துட்டு இருக்கும்போது சௌந்தர்யா குறுக்க பாயிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மஞ்சரி நீங்க தாங்க எல்லா பிரச்சனையிலையும் உங்களோட தலையை உள்ள விடுறீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களும் கத்துறாங்க. சௌந்தர்யாவுக்கு சரியான பதிலடியை மஞ்சரி கொடுக்குறாங்க. ஆமா, உன்னை பொறுத்தளவுல ஜாலியா பேசுறேன் அப்படிங்கிற பேர்ல எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மஞ்சரி சொல்றது இந்த விதத்துல நியாயமான ஒண்ணுங்க. சௌந்தர்யாவோட ஃபேஸ் ரியாக்ஷனை பொறுத்தளவுல பல இடங்கள்ல மத்தவங்களை கேலி கிண்டல் பண்ற மாதிரியும் ட்ரிகர் பண்ற மாதிரியும் தான் இருக்குது. இதே வேலையை வேற யாராவது பண்ணிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா பெரிய ஒரு சண்டையே நடந்திருக்கும். ஆனா சௌந்தர்யா பண்ணும்போது அது ஒரு கோமாளிடா, அவ அப்படிதான் பண்ணுவா அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கடந்து போறாங்க. இதை தான் இந்த இடத்துல மஞ்சரி சொல்றாங்க. சொன்ன உடனே சௌந்தர்யாவுக்கு கோவம் வந்துருது. நாங்க எங்களுக்குள்ள பேசிப்போங்க, நீங்க எதுக்கு செவுர உடைச்சிட்டு ஊர்ல வரீங்க அப்படிங்கிற மாதிரி கத்துறாங்க. ஏமா உங்களுக்குள்ள பேசுனீங்கன்னா அடுத்தவங்களுக்கு கேட்காத மாதிரி பேசணுமா? அடுத்தவங்க காதுல விழுந்துச்சுன்னா என்ன பத்தி என்னடி பேசுனா அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்க தான் செய்வாங்க. இதுல எந்த தவறுமே இல்ல. உண்மையாவே இந்த இடத்துல சௌந்தர்யா கத்துறத பார்க்கும்போது நமக்கெல்லாம் செம இரிட்டேட் ஆகுதுங்க. இதெல்லாம் யாருடா Bigg Boss வீட்டுக்குள்ள விட்டீங்க? அது மட்டும் இல்ல, இந்த சௌந்தர்யா மாசு கெத்து அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு கூட்டம் வேற இருக்குது. இப்படி கேவலமா சௌந்தர்யா ரியாக்ட் பண்ண உடனே மஞ்சரி வந்து நல்லா பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே சௌந்தர்யா வந்து நாங்க நல்லா தான் பண்றோம், நீங்க போங்க அப்படிங்கிற மாதிரி மார்க் பண்றாங்க. ஆக மொத்தத்துல மஞ்சரி ஜாக்லின் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில நடந்த சண்டையில சௌந்தர்யா தேவையில்லாம இன்வால்வ் ஆகி அவங்களுக்கு அவங்களே ஆப்பு வச்சுக்கிறாங்க அப்படிங்கறதான் என்னோட கருத்து. பொதுவாகவே ஜாக்லினோட கேம் பிளேயே இதுதானேங்க. ஜாக்லினை பொறுத்தளவுல அவங்களுக்குன்னு ஒரு கூட்டத்தை எதுக்கு சேர்த்து வச்சிருக்காங்க? நம்ம ஏதாவது பிரச்சனை பண்ணுவோம், வாயை மூடிட்டு உட்காந்துருவோம், நம்ம கூட இருக்கிறவன் நமக்காக சண்டை போடுவான், அவனே காலி ஆகிடுவான் அப்படிங்கறது தான் அவங்களோட எண்ணமா இருக்குது. பொம்மை டாஸ்க்ல கூட ராணுவ வம்பிழுத்தது ஜாக்லின் தான். சௌந்தர்யா தேவையில்லாம தான் ரியாக்ட் பண்ணாங்க. அதே மாதிரி தான் இந்த பிரச்சனையுமே மஞ்சரி ஜாக்லின் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில நடக்கிற பிரச்சனை தான். இதுல வாண்டடா தான் சௌந்தர்யா வந்து தலையிடுறாங்க. உண்மையாவே இந்த சண்டையை பொறுத்தளவுல மஞ்சரி மேல தவறு இருக்குதா இல்லைன்னா ஜாக்லின் மேல தவறு இருக்குதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தான் பார்த்தாகணும். என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல சௌந்தர்யா நடந்துகிட்ட விதங்கள் வந்து படு கேவலமா இருக்குது.
அசிங்கமா இருக்குது அப்படிங்கறத நம்மளோட கருத்து. நம்ம சொல்லலைங்க, சௌந்தர்யாவோட ட்ரேட் வார்த்தையே அதுதான். கேவலமா இருக்கு, படு கேவலமா இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு தான் சௌந்தர்யாவோட நடவடிக்கைகள் இருக்குது. என்னதான் இருந்தாலும் ஜாக்லின் செமையா கேம் ஆடிட்டு இருக்காங்க. தனக்காக ஒரு கூட்டத்தை தற்கொலை படையா ரெடி பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஜாக்லினை காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக தங்களோட பேரையே கெடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ரயான், ஜெஃப்ரி, சௌந்தர்யா இந்த 3 பேருமே இருக்கிறாங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.